இஸ்ரேலின் Iron Dome பாதுகாப்பு அமைப்பை குழப்பும் வகையில் புதிய தாக்குதல் முறையை கையாண்டு இஸ்ரேலுக்கு பலத்த சேதத்தை ஏற்படுத்தியுள்ளதாக ஈரான் தெரிவித்துள்ளது. ஈரான் ஏவி வரும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேலில் பலத்த சேதத்தை ஏற்படுத்தி வருகின்றன. இஸ்ரேலின் டெல் அவிவ், ஜெருசலேம், ஹைஃபா உள்ளிட்ட பகுதிகளில் பல கட்டடங்கள் சிதைந்து போயிருக்கின்றன. இதனால் உலகின் சிறந்த ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பாக பார்க்கப்படும் இஸ்ரேலின் Iron Dome என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற கேள்வியும் எழுந்து வந்தது. இந்நிலையில் Iron Domeஐயே குழப்பும் வகையில் புதிய தாக்குதல் முறையை பயன்படுத்தியுள்ளதாகவும் இதனால் இஸ்ரேலின் பல அடுக்கு பாதுகாப்பு மையங்கள் ஒன்றை ஒன்று குறிவைத்துக் கொண்டன என்றும் Iranஇன் புரட்சிகர காவல்படை தெரிவித்துள்ளது. இந்த குழப்பத்தை பயன்படுத்தி Iranஇன் ஏவுகணைகள் இஸ்ரேலின் இலக்குகளை தாக்கியதாகவும் அந்த அமைப்பு கூறியுள்ளது. சமீபத்தில் தனது பாலிஸ்டிக் ரக ஏவுகணைகளில் வானில் பறக்கும் போதே வழியை மாற்றிச் செல்லும் தொழில்நுட்பத்தை ஈரான் சேர்த்திருந்தது. மேலும் Iron Dome நூறு சதவீத ஏவுகணைகளையும் தடுத்து அழிக்கும் திறன் கொண்டது இல்லை எனவும் வரவிருக்கும் நாட்கள் கடினமானவையாக இருக்கலாம் எனவும் இஸ்ரேலிய அதிகாரிகள் எச்சரித்து வந்தனர். தற்போது வரை இஸ்ரேல் மீது சுமார் முன்னூற்று ஐம்பது ஏவுகணைகளை ஈரான் ஏவியுள்ளதாக கூறப்படுகிறது.